என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் தெளிவாக பார்க்க போறோம். அதாவதுங்க, வரும் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை முப்பது நாள்களுக்கு மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே இனிமையாக பேசக்கூடியவர்கள், அரசியலில் செல்வாக்கு உடையவர்கள், எந்த வேலையாக இருந்தாலும் திட புத்தியுடன் வேகமாக செய்யக்கூடிய வல்லன்மை உடையவர்கள் மேச ராசியில் பிறந்தவர்கள். நல்ல கல்வி அறிவு உடையவர்கள் மேச ராசியில் பிறந்தவர்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு கழுத்து நீண்டு இருக்கும். அவங்கள பார்த்தாலே தெரியும், கழுத்து நீளமாக இருக்கும், பல்லு நல்ல நீளமா இருக்கும், நல்ல வரிசையா இருக்கும் மேச ராசியில் பிறந்தவர்கள். மேச ராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே ஊரானாலும் அல்லது தெருவானாலும் முதலில் குடியிருக்கக்கூடியவர்கள் மேச ராசியில் பிறந்தவர்கள். குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்துல தெரு பிரியும், அவங்க வீட்டுக்கிட்டேயே தெரு பிரியும் அல்லது முச்சந்தி இருக்கும். இப்படிப்பட்ட இடத்தில் வசிக்கக்கூடியவர்கள் மேச ராசியில் பிறந்தவர்கள். வரும் தை மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவர்கள் ஒரு சோம்பேறித்தனத்தை விடணும். இவங்க அதிகமாக சோம்பேறித்தனம் உடையவர்களாக மாறி விடுவார்கள் மேச ராசியில் பிறந்தவர்கள். அதனால வரும் தை மாதம் மேச ராசியில் பிறந்தவர்கள் சோம்பேறித்தனத்தை கம்ப்ளீட்டா விட்டுறணும். எந்த வேலையாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், சாப்பிட்டு பார்த்துக்கலாம், தூங்கி எந்திரிச்சு பார்த்துக்கலாம், சாப்பிட்டோன்னா ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு பார்த்துக்கலாம் அப்படி ஒரு எண்ணங்கள் இவங்களுக்கு உருவாகும் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு. அதனால வரும் தை மாதம் மேச ராசியில் பிறந்தவர்கள் சோம்பேறித்தனத்தை முதல்ல விட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மேச ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வரும் தை மாதத்தில் சோம்பேறித்தனத்தை விட வேண்டும்.
வரும் தை மாதத்தில் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் முடியும். இவர்களுக்கு இவ்வளவு நாளா தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் முடியும். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் வரும் தை மாதத்தில் முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய மாதமாக அமையும். நம்ம இனிமேல் சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். காலையில நேரமே எந்திரிச்சு வரணும். நம்ம வேலையெல்லாம் மல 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 மலம் முடிக்கணும். அப்படி ஒரு முக்கிய முடிவு எடுக்கக்கூடியவர்கள் வரும் தை மாதத்தில் மேஷ ராசியில் பிறந்தவர்கள். அதனால தை மாதத்தில் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தில் இவர்கள் இருப்பார்கள். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாதத்தில் நகை வாங்கும் யோகம் உண்டாகும். நகை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் நல்ல அமோக லாபம் கிடைக்கும். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இவ்வளவு நாளாக குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், மகனுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை, மனைவிக்கும் கணவனுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், இவைகள் அனைத்தும் கண்டிப்பாக மாறி குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். வரும் தை மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவர்கள் புதிய வழியில் தனவரவு இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கட்டிய மனை, கட்டிய வீடு, காலி மனைகள் இவர்களுக்கு வாங்கக்கூடிய மாதமாக வரும் தை மாதம் அமைய போகுது. வீடு வாங்கலாம், மனைகள் வாங்கலாம். இப்படி ஒரு யோகமான மாதமாக வரும் தை மாதம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைய போகுது. கால்நடை தொழிலில் உள்ளவர்களுக்கு கால்நடை தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். ஆடு, மாடு, இப்படி எந்த ஒரு கால்நடை தொழிலானாலும் அந்த தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். விவசாய தொழிலில் உள்ளவர்களுக்கும் இந்த தை மாதம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைய போகுது. உங்களுடைய புகழ், மதிப்பு, மரியாதை இவர்கள் கூடும் மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைய போகிறது.
வரும் தை மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவர்கள் தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய மாதமாக அமையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மேச ராசியில் பிறந்தவர்கள் சோம்பேறித்தனத்தை கண்டிப்பாக விட வேண்டும். அப்படி விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுக்கு மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு முக்கியமான நல்ல நல்ல காரியங்கள் இவர்களுக்கு நடக்க போகுது. அதனால காத்திருங்க. அதே மாதிரி உங்க கடன்கள் அனைத்தும் அடைத்து விடலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடன்களும் கண்டிப்பாக அடைத்து விடலாம். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். ஆனா இருந்தாலும் மேச ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் சோம்பேறித்தனத்தை விட வேண்டும். அப்பொழுதுதான் கல்வியில் நல்ல உயர்வு உண்டாகும். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாதத்தில் மெடிக்கல் செலவுகள் குறையும். கொஞ்சம் கொஞ்சமா மெடிக்கல் செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த தை மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு பல யோகங்களை பார்க்க போறாங்க, அனுபவிக்க போறாங்க. அதே மாதிரி திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு வரன்கள் அமையும். திருமணம் வேகமாக முடியும். குழந்தை வரம் இல்லை, குழந்தை எங்களுக்கு ஆண் குழந்தை வேண்டும், ஆண் குழந்தைகள் இன்னும் பிறக்கவில்லை என்ற ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கும். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாதத்தில் அரசு உத்தியோகம் வேண்டும் என்ற எண்ணத்தில் உடையவர்களுக்கு வரும் தை மாதத்தில் அரசு வேலைகள் கிடைக்கும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு அவர்களுடைய விருப்பப்படி இடம் மாறுதல் இவர்களுக்கு கிடைக்கும். அதனால அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு அவர்களுடைய விருப்பப்படி இடம் இடம் மாறுதல் இவர்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாதத்தில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இவைகள் எவையானாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மாதம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் அமைய போகுது. இரும்பு தொழிலில் உள்ளவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். பழைய இரும்பு, அழுக்கு தொழில், எண்ணெய் தொழில், லப்பர் தொழிலில் உள்ளவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஏற்கனவே தொழில் செய்யணும், அப்பதான் நல்ல லாபம் கிடைக்கும். உடனே நாங்க புதுசா ஆரம்பிச்சிருக்கிறோங்க இரும்பு தொழில், எண்ணெய் தொழில், லப்பர் தொழில், நல்ல லாபம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். ஏற்கனவே இந்த இரும்பு தொழில், எண்ணெய் தொழில், அழுக்கு தொழில் இந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு அதிக முன்னேற்றமும் அதிக லாபமும் கிடைக்கும்.
மேஷ ராசியில் பிறந்தவர்கள் வரும் தை மாதத்தில் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய மாதமாக அமையும். உங்களுடைய தொழிலுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் வந்து வண்டி வாகனங்கள் மாற்றணும் என்ற எண்ணம் உடையவர்களுக்கும் புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமாக இந்த தை மாதம் அமைய போகுது. எலக்ட்ரானிக் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி எலக்ட்ரானிக் தொழிலில் உள்ளவர்களுக்கு அதிக லாபமும் அதிக முன்னேற்றமும் உண்டாகும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருள்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களுடைய நண்பர்களின் திருமணத்திற்கு சென்று வருவீர்கள். இதன் மூலியமாக சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் அடைவீர்கள். இப்படி மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாதம் நல்ல நல்ல பலன்கள் நடக்க போகுது. வெயிட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஆனால் இருந்தாலும் கூட நீங்கள் சோம்பேறித்தனத்தை விட வேண்டும். அப்பொழுதுதான் உங்க வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் உண்டாகும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.